கடந்த 2 மாதங்களில் திருப்பாலைக்குடியைச் சேர்ந்த 24 பெண்களுக்கு கடற்பாசி சாகுபடியில் பயிற்சி அளிக்கப்பட்டது. முதல் சாகுபடி சுழற்சியில் 1,290 கிலோ வெற்றிகரமாக அறுவடை செய்யப்பட்டது. 2 ஆண்டுகளில் 120 பெண்களுக்கு பயிற்சி அளிப்பதை நோக்கமாகக் கொண்ட ஒரு பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியான இந்த முன்முயற்சியானது, கடற்பாசி சாகுபடி ஒரு நிலையான வருமான ஆதாரமாகவும் அதன் நேர்மறையான சுற்றுச்சூழல் தாக்கத்தையும் நிரூபிக்கிறது. அமிர்தா விஸ்வ வித்யாபீடத்தில் உள்ள பெண்கள் அதிகாரம் மற்றும் பாலின சமத்துவத்திற்கான மையம் மற்றும் Transworld Group of companies-இன் ஒத்துழைப்புடன் கடந்த ஆண்டு ராமேஸ்வரம் ஓலைக்குடா கிராமத்தில் சுமார் 40 பெண்கள் பயிற்சி பெற்றனர். இந்த திட்டம் கடற்பாசி வளர்ப்பு மற்றும் செயலாக்கத்திற்கான முக்கிய திறன்களைக் கொண்ட பெண்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் பங்கேற்பாளர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரிடையே கூட்டு கடற்பாசி வணிக முயற்சிகளை நிறுவ உதவுகிறது.